வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து புதனுடைய வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. இத்தனை நாட்களாக சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் பகை வீட்டில் இருந்த குரு இப்போது புதனின் வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. மிதுன வீடு குருவுக்கு நல்ல வீடாகவே சொல்லப்படுங்க. ஏன்னா புதன் குருவின் மகன் அப்படின்னு நம்மளுடைய கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. அதன் அடிப்படையில மகனாகிய புதனின் வீடான மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அதற்கும் மேலாக அந்த வீடு உச்சத்தை நோக்கி சென்று இருக்கும் குருவிற்கு கடகத்தில் உச்சத்தை அடைவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. அதனால குரு கிட்டத்தட்ட உச்ச நிலைக்கு அருகில் இருக்கிறாருன்னு வச்சுக்கலாங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி உலகில் வாழும் அனைவருக்குமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தாங்க அமைஞ்சிருக்கு. பொதுவாக குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனக்காரகன்னு அவரை சொல்லுவாருங்க. குரு பகவான் தான் பணம், நகை போன்ற செல்வத்திற்கு காரணமான ஒரு கிரகங்க. குருன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அனைத்தும் நல்லவை அப்படின்னே சொல்லலாங்க. நமக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியரிலிருந்து பள்ளியில தொடங்கி கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே இந்த குருவின் காரகத்துவத்துல வரக்கூடியவர்கள் தாங்க. நமக்கு நல்ல ஒரு கல்வியை போதித்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்களை போலவே இந்த குரு பகவான் நமக்கு நிறைய நல்லவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்க. புத்திரக்காரகனும் குரு தாங்க. குழந்தைக்கு காரணமான கிரகம் குரு. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்ற மாதிரியே குழந்தைக்கு காரணமான இந்த குரு பகவான் தாங்க ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு சுபராக மதிக்கப்படுபவர். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. பொதுவாகவே குரு பகவான் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தாங்க பெயர்ச்சி ஆவார். சராசரியாக 12 ஆண்டுகளுக்குள்ள மொத்த ராசி மண்டலத்தையும் சுற்றி வந்துவிடக்கூடியவர் இந்த குரு பகவான். எனவே குரு பகவான் ஒரு வருட கிரகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. இவ்வளவு நன்மைகளையும் பெற்ற குரு பகவான் சிறப்பே என்னன்னா அவருடைய பார்வை தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஜோதிடத்தில் குருவின் பார்வை மிகவும் விசேஷமாக போற்றப்படுங்க. ஒரு குருவின் பார்வை அனைத்து தீயவற்றையும் நீக்கி அவற்றை நன்மையடைய செய்யுங்க. அந்த வரிசையில இப்போது குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து மிதுனத்தை சுபத்தன்மையடைய செய்து, மிதுன ராசியை சுபத்தன்மையடைய செய்து, அங்கிருந்து அவர் பார்க்கும் ஐந்தாம் பார்வையின் மூலமாக துலாம் ராசியை சுபத்துவப்படுத்துறாருங்க. அடுத்ததாக நேராக சம சப்தம பார்வை என சொல்லப்படக்கூடிய ஏழாம் பார்வையின் மூலமாக அவருடைய சொந்த வீடான தனுசு வீட்டையே பார்த்து சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. அடுத்ததாக குரு பகவான் அவருடைய 9ஆம் பார்வையின் மூலமாக கும்பராசியை பார்த்து கும்பராசிக்கு சுபத்துவத்தை ஏற்படுத்துறாருங்க. இந்த மூன்று ராசிகளும் குருவின் பார்வையால நன்மை அடைய போகுதுங்க. மற்ற ராசிகள் குருவின் இருக்கும் இடத்தை பொறுத்து நன்மைகளை பெற இருக்குங்க. அதன் அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, குரு எந்தெந்த இடத்துல இருப்பதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதை வரிசையில பார்க்கலாங்க. அந்த வரிசையில் நாம் இப்போது பார்க்க இருக்கும் ராசி மேசம். மேச ராசிக்கு இத்தனை நாட்களாக இரண்டாம் வீடான ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்போது மூன்றாம் வீடான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. மூன்றாம் பாவம் என சொல்லப்படுவது புகழ், கீர்த்தி, வீரியஸ்தானங்க. எனவே மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் பெயர்ச்சியாவது என்பது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. மேசராசிக்காரர்களுடைய புகழ், அந்தஸ்து, கீர்த்தி ஆகியவை இதனால் அதிகமாகுங்க. இவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். முயற்சி ஸ்தானம் என்பதால இவர்களுக்கு நல்ல நல்ல ஒரு முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்போது கிடைக்குங்க. மூன்றாம் பாவகத்தில் இருக்கும் குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக ஏழாம் பாவகத்தையும் ஒன்பதாம் பாவகத்தையும் 11ஆம் பாவகத்தையும் பார்ப்பாருங்க. எனவே ஏழாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய இந்த வாழ்க்கை துணை விஷயங்கள்ல நன்மைகள் நடக்குங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் போன்றவற்றின் மூலமாக ஒரு சில நன்மைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவாருங்க. ஒன்பதாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய தர்மஸ்தானம், தந்தை ஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால தந்தைக்கு ஒரு சில நன்மைகள் நடக்குங்க. தந்தையால் இவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்குங்க. அடுத்ததாக லாபஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய 11ஆம் பாவகத்தை குரு அவருடைய சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையின் மூலமாக பார்ப்பதன் மூலமாக மேசராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்குங்க. சிறிய ஒரு முயற்சியின் மூலமாகவே ஒரு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அமையுதுங்க. எனவே இவர்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு வருமானங்கள் இருக்கும். இதுவரை ப்ரமோஷன் போன்றவற்றை எதிர்பார்த்திருந்த மேசராசிக்காரர்களுக்கு அவர்கள் நினைத்தபடி இன்கிரிமெண்ட், வேலையில் ப்ரமோஷன் ஆகியவை கிடைக்குங்க. ஏழாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலமாக திருமணங்கள் நடைபெறுங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய மேசராசிக்கார இளைஞர்களுக்கு காதல், திருமணம் ஆகியவற்றில் ஒரு அனுகூலமான விஷயங்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நடக்கவிருக்குங்க. திருமணமாகாமல் இருந்த மேசராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த குரு பார்ப்பதன் மூலமாக ஏழாம் பாவகத்தை அவற்றில் இருந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையுங்க. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கூட அவர்களது வாழ்க்கை துணை விஷயத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க.
மேசராசி இளைஞர்களுக்கு கல்வியும் ஓரளவுக்கு நன்றாகவே இருக்குங்க. அவர்கள் முயற்சி செய்தவற்றில் வெற்றிகள் கிடைக்குங்க. எனவே சுய ஜாதகம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு பயிற்சியாகவே இருக்குங்க. முடிவாக நன்மைகள் அதிகம் நடக்க போகிற, லாபங்கள் கிடைக்க போகிற, யோகங்கள் அமைய போகிற ஒரு நல்ல பயிற்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.